ஆனால் ஆண்டவர் சொல்ற, தேவ சமூகத்துக்கு வரும்பொழுது நிர்வாணம் தெரியக்கூடாது. நம்முடைய சரீரம் முழுமையாக மூடணும். இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையே இல்லாமல் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் பேச முடியாது. வேதத்தில் ஒரு பகுதி இருக்குது. என்னென்னா, இந்த கல்யாண வீட்டுக்கு தெருவில் இருக்கவங்க எல்லாரையும் வர சொல்லுவாங்க எஜமான். பந்தி விசாரிப்புக்கு வரும்பொழுது அங்கே ஒருத்தன் என்ன பண்ணுவானா, என்ன வஸ்திரம் இல்லாமல் இருப்பான்? கல்யாண வஸ்திரம் இல்லாமல். ஏ, நீ தானேப்பா கூப்பிட்ட, நான் ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் உட்காரன், எனக்கு என்ன கல்யாண வஸ்திரம் இருக்குது அப்படி தான் நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருக்குன்னு தெரியுங்களா? ராஜாவுக்கு முன்பாக நீங்கள் வரும்பொழுது நீங்கள் போட்டுட்டு வர வஸ்திரம் இல்லை, ராஜா உங்களுக்கு கொடுக்குற ஒரு வஸ்திரம் இருக்குது, அதை தான் போட்டுட்டு வரணும். அதை தான் அவனை பார்த்து கேட்குறாரு, நீ உள்ள நுழையும் பொழுது உனக்கு ஒரு கல்யாண வஸ்திரம் கொடுத்துருப்பாங்கல்ல, எங்கன்னு கேட்குறாரு. அப்போனா என்ன அர்த்தம்னா, சோறு போடுறாங்க, ஆண்டவர் சுகம் தராரு, ஆண்டவர் எதையோ கொடுக்குறாருன்றதுக்காக செவிரேறி குச்சி வந்தவர்னு அர்த்தம் அவரு. இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய பேர் செவிரேறி குச்சி தான் ஆண்டவருக்குள்ள வராங்க. வாசல் வழியா வந்தா வஸ்திரம் என்னன்னு தெரியும், வாசல் வழியா வந்தா ஒழுங்கு என்னன்னு தெரியும். ஒரு ராஜாவுக்கு முன்பாக நிற்கும் பொழுது, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய பிரதமர் நம்முடைய ஜனாதிபதிக்கு முன்பாக போய் நிற்கணும்னா, ஜனாதிபதி கிட்ட நீங்க ஒரு ஏதோ ஒரு பரிசு உங்களுக்கு கொடுக்குறாரு, பரிசை வாங்கணும்னா உங்களுக்கு ஒரு மாசம் ட்ரைனிங், நீங்க எப்படி நடக்கணும், எங்க போய் நிக்கணும், எப்படி குனியணும், எப்படி அவர் கையிலேருந்து வாங்கணும், நீங்க என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வரணும், அதுல இருந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா டைம் டேபிள் கொடுத்த பிறகு நீங்க முன்னால் வந்து நிற்க முடியும். ஆனா ஆண்டவருக்கு முன்னால வந்து நிற்கும் பொழுது சினிமா நடிகைகள் மாதிரி இருக்காங்க சிலர்லாம் பார்க்கறதுக்கு.